பாமகவுக்கு 10, தேமுதிகவுக்கு 8. முடிவுக்கு வந்த கூட்டணி பேச்சுவார்த்தை. ஓகே சொன்ன முதல்வர் ஸ்டாலின். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ள நிலையில் திமுக தலைமையிலான மெகா கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க திமுக வியூகம் வகுத்து வருகிறது. கடந்த சில தேர்தல்களாக அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியை இம்முறை திமுக தனது அணிக்கு கொண்டு வர முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. பாமக தரப்பில் 15 இடங்கள் கேட்கப்பட்டாலும் திமுக 10 தொகுதிகள் வழங்க முன் வந்துள்ளதாக தெரிகிறது. விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு பிரேமலதா தலைமையில் இயங்கும் தேமுதிகவை கூட்டணியில் இணைக்க திமுக ஆர்வம் காட்டி வருகிறது. அவர்களுக்கு 8 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகள் வலுவான கூட்டணியை அமைக்க தயாராகி வருவதால் வாக்குகளை சிதறவிடாமல் இருக்க இந்த இரு கட்சிகளையும் தங்கள் பக்கம் வைத்திருக்க முதல்வர் ஸ்டாலின் விரும்புவதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அனைத்து கட்சிகளும் மும்முரமாக தயாராகி வருகின்றன. இந்த தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக, ஆண்ட கட்சியான அதிமுக, புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. தற்போது இருக்கும் சூழலில் கூட்டணி இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது கடினம். இதனால் அதிமுக, திமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள் மிக தீவிரமாக கூட்டணி கணக்குகளை வகுத்து வருகின்றனர். அதன்படி அதிமுக தேசிய கட்சியான பாஜகவுடன் கூட்டணி அமைத்த நிலையில் திமுகவுடன் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் மற்றும் மதிமுக போன்ற கட்சிகள் தொடர்ந்து அங்கம் வகித்து வருகின்றனர். மேலும் பாமக மற்றும் தேமுதிகவின் கூட்டணி நிலைமை உறுதியாகாத நிலையில் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இதனிடையே வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி நடக்கும் மாநாட்டில்தான் கூட்டணி அறிவிப்போம் என்று பிரேமலதா உறுதியாக கூறியுள்ளார். இந்த நிலையில் தேமுதிகவை அதிமுக பக்கம் இழுக்க பல்வேறு முயற்சிகள் நடந்து வருகின்றன. தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று நடைபெற்ற நிலையில் இந்த கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் என பிரேமலதா அறிவித்த நிலையில் மேலும் ஒரு தகவல் வந்துள்ளது. அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்றுள்ள மாவட்ட செயலாளர்களின் கையில் ஒரு பேப்பர் தரப்பட்டுள்ளது. அதில் முக்கிய கட்சிகளின் பெயர்களும் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஆப்ஷன் முறையில் தரப்பட்டுள்ளதால் யாருடன் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க விருப்பமோ அவர்கள் அந்த கட்சியை அந்த பேப்பரில் தேர்வு செய்யலாம்.
அந்த பேப்பர் ஒரு பெட்டியில் போடப்படும். அதன் பிறகு இதில் எந்த கட்சிக்கு அதிக ஆதரவு இருக்கின்றதோ அந்த கட்சியுடன் தேமுதிக உறுதி செய்யப்படும் என நேற்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனையின்படி பிரேமலதாவின் முடிவு இருக்கும் என தெரிகிறது. இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள உட்கட்சி முரண்பாடுகள் தற்போது தமிழக அரசியலில் பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. ஒருபுறம் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திமுகவுடன் மென்மையான போக்கை கடைபிடித்து விரும்புவதாக தகவல்கள் கசிகின்றன. மறுபுறம் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடித்து பாஜகவுடன் இணைந்து 2026 தேர்தலை சந்திக்க ஆர்வம் காட்டி வருகிறார். தந்தை ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம் என இருவேறு துருவங்களாக செயல்படுவது பாமக தொண்டர்களுக்கிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரு பிரிவுகளுக்கும் அந்தந்த கூட்டணியில் ஒரே தொகுதி கிடைத்தால் நேருக்கு நேர் மோதல் ஏற்படலாம். ஒருவேளை தொகுதி பங்கீட்டில் ஒருமித்த கருத்து ஏற்படாவிட்டால் பாமக பிளவுபட்டு இருவேறு அணிகளாக தேர்தலை சந்திக்கும் அபாயமும் உள்ளது. மாம்பழம் சின்னம் யாருக்கு என்பதில் தொடங்கி கூட்டணி எது என்பது வரை பாமகவின் அரசியல் நகர்வுகள் தற்போது ஒரு மிகப்பெரிய புதிராகவே நீடிக்கின்றன. தென்காசி மாவட்டம் கோவிந்தபேரியில் நடைபெற்ற பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக மற்றும் OPS அணியைச் சேர்ந்த சுமார் 1000 பேர் திமுகவில் இணைந்தனர். முன்னாள் MLA Manoj Pandian முன்னிலையில் இந்த இணைவு விழா நடைபெற்றது. சமீபத்தில்தான் OPS அணியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்த மனோஜ் பாண்டியன் வந்த வேகத்திலேயே தனது ஆதரவாளர்களையும் ஆளுங்கட்சிக்கு இழுத்து அரசியல் களத்தை அதிர வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மனோஜ் பாண்டியன் மற்ற கட்சிகளில் அதிருப்தியில் இருப்பவர்களை இன்னும் பெரிய அளவில் திமுகவில் இணைக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தென் மாவட்டங்களில் இப்படி மொத்தமாக ஆயிரக்கணக்கானோர் திமுகவில் இணைந்திருப்பது அதிமுக மற்றும் OPS தரப்பினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அமமுக கட்சியின் பொதுக்குழு கூட்டம் இன்று தஞ்சாவூரில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தின் போது 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதன்படி 2026 சட்டமன்ற தேர்தல் மற்றும் தமிழகத்தின் தற்போதைய முக்கிய பிரச்சினைகள் குறித்து பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. 2026 தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக பொதுச் செயலாளருக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் மூலம் 2026 தேர்தல் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடப்பதை இந்திய தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடந்து முடிந்த கழக அமைப்பு தேர்தல்களுக்கு முறைப்படி ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நோக்கத்தையும் லட்சியத்தையும் நிறைவேற்ற உறுதியேற்கப்பட்டுள்ளது.
காவிரி மற்றும் முல்லை பெரியாறு அணைகளில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கர்நாடகா மற்றும் கேரளா அரசின் முயற்சியை தடுத்து நிறுத்த தமிழக அரசை வலியுறுத்துகிறது. தமிழகத்திற்கென தனியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் மற்றும் உருவாக்கப்பட்ட வேலைவாய்ப்புகள் குறித்து விரிவான வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். தமிழகத்தில் தொடரும் குற்ற சம்பவங்கள் மற்றும் போதைப் பொருள் புழக்கத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை மற்றும் டிட்லி புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அறிவிக்கப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. கோவை மற்றும் மதுரை மாநகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை மீட்டு தமிழக மீனவர்களுக்கு பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். மத்திய அரசின் திட்டத்தை மறுபரிசீலனை செய்து தேவையான திருத்தங்களை மேற்கொள்ள வலியுறுத்த வேண்டும். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்களில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். ஜாதி, மதம் மற்றும் கடவுள்களின் பெயரால் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் முயற்சிகள் எக்காலத்திலும் ஈடுபடக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக போராடுபவர்களின் நியாயமான கோரிக்கைகளை முன்னுரிமை அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும். இத்துடன் கழக தலைமை அலுவலக இடமாற்றத்திற்கும் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் பிரிவினைவாதம் மற்றும் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் செயல்படுபவர்களுக்கும் கூட்டணி கிடையாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீண்டும் அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று கூறப்படுகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.